அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான பொது அறிவு மாதிரி தேர்வு 4, அதாவது பொது அறிவு முழு மாதிரி தேர்வு 4. இந்த மாதிரி தேர்வில் 75 கேள்விகள் வந்து இருக்கும். இந்த 75 கேள்விகளுக்குரிய PDF வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலில் நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா டெஸ்ட்டு வந்து போடுங்க. கொஸ்டினை பார்த்து பயந்துடாதீங்க. இது ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட், சரியா? டிகிரி ஸ்டாண்டர்டாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஓகேவா? இருந்தாலும் அதில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் போடுறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து விஷயம். சப்போஸ் குரூப் 4ல் கஷ்டமாக கேட்டான்ப்பா, அப்போ அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எதிர்கொள்ளணும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நீங்கள் வந்து போட்டு பார்க்கணும். அந்த டைமில் உங்களோட மைண்ட் வந்து எப்படி வந்து வேலை பார்க்குது அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ போட்டு பார்த்துட்டு இந்த தேர்வில் உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண் வருது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஆனால் இந்த 75 கேள்விகளில் உங்களால் 60க்கு மேலே எடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் ரொம்ப சூப்பராக படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம், ஓகேவா? சரி, நம்ம வந்து கேள்வி வந்து பார்க்கலாம். முதல் கேள்வி, இது அறிவியல் மனநிலை பொறுத்தவரை உண்மை. ஆக்சுவலாக இதெல்லாம் சைக்காலஜி கேள்வி, ஓகேவா? அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை எது உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. கீழ்கண்ட இதில் எது உண்மை அப்படின்னா திறந்த மனப்பான்மை மற்றும் அறிவுசார் நேர்மை அப்படிங்கிறது. இதுதான் அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பொறுத்துக. அதாவது இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிஞர்கள் கொடுத்துருக்காங்க, இந்த சைடு அவங்களோட துறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சார்லஸ் டார்வின் வந்து பார்த்திங்க அப்படின்னா பரிணாம கருத்துக்களை சொல்லியிருப்பார். ஸோ 2. மெண்டல் நம்மளுக்கு தெரியும், 10th புக்லேயே வந்துருக்கு மரபியல் அப்படிங்கிறது, சரியா? ஸோ 1. அடுத்து ராபர்ட் கோச். ராபர்ட் கோச் பொறுத்த வரைக்கும் நுண்ணுயிரியல், நவீன நுண்ணுயிரியல். கிளாட் பெர்னார்ட் உடற்செயலியல், ஓகேவா? 2 1 3 4 அப்படிங்கிறது. இதில் மொதல் 3 விஷயமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது, ஓகேவா? அடுத்து பின்வரும் பத்தியை படித்து அதற்கான கேள்விக்கு உங்களது பகுத்தறிவு திறனை உபயோகித்து பதிலளிக்கவும். கேள்வி வந்து பாருங்கள், அதாவது நான் வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்றேன், அந்த பேராகிராஃப்லேருந்து நான் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு நீ ஆன்சர் கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரியா? சரி, என்ன பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதுகெலும்பு பற்றி கொடுத்துருப்பாங்கப்பா. முதுகெலும்பு அப்படிங்கிறது நெடுவரிசை எலும்புகளால் உருவாக்கப்படுகிறது. முத லைன். இந்த முதுகெலும்பு நெடுவரிசைக்கு அதிர்ச்சி உறிஞ்சிகளாக செயல்படும் குருத்தெலும்பு பட்டைகள் மூலம் பிரிக்கப்படுகிறது, அதாவது டிஸ்க் மூலமாக பிரிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து முதுகெலும்போட எலும்புகளில் துளைகள் வழியாக நரம்புகள் செல்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இந்த நரம்புகள் டிஸ்குகளுக்கு மிக அருகில் இயங்குகின்றன. ஓகே, டிஸ்க்கு பக்கத்தில் இது வந்து இயங்குது. இந்த நரம்புகள் அதனால் தான் தன்னிடம் நீங்கி நீண்டு கொண்டிருக்கும் டிஸ்குகள் இந்த நரம்புகளுடன் சேர்ந்து வலியை ஏற்படுத்தும். மேலே உள்ள பத்தியில் என்ன விளக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்கான், சரியா? டிஸ்கை பற்றி சொல்லியிருக்காங்க, நரம்பை பற்றி சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் வலியை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? அப்போ இதில் வந்து எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் இங்கே வந்து பாருங்கள், தன்னிடம் நீங்கி நீண்டு செல்லும் வட்டு நரம்பு வலியை ஏற்படுத்தும் விதம் அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து கரெக்டாக வந்து வரும்.
டவுன் சிண்ட்ரோம் தோன்ற குரோமோசோமில் ஏற்படும் பகுதி மாற்ற நிலையை கண்டுபிடிக்கவும். டவுன் சிண்ட்ரோமுக்கு என்ன நிலை அப்படின்னு கேட்குறாங்க. 10th புக்கில் தான் வந்து இருக்குது. சரியா? டவுன் சிண்ட்ரோமுக்கு 2n+1 அப்படிங்கிறது தான். 2n+1 அப்படிங்கிறது. சரியா? ஓகே. அம்மோனியா ஆக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியத்தை கண்டுபிடிக்கவும். அம்மோனியா ஆக்குதலில் ஈடுபடுற பாக்டீரியம் பேசிலஸ் ரமோசஸ். பின்வருவனவற்றில் இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள். நம்ம தமிழ்நாட்டில் புகையிலை உற்பத்தி பண்ண முடியுமா? கஷ்டமான விஷயம். தமிழ்நாடு தான் வந்து மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள். அடுத்து அறிவியல் மனப்பான்மையை கீழ் உள்ளவற்றில் எது தவிர மற்றவை புகுத்த முடியும்? மற்றவை புகுத்த முடியும், எது தவிர அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், கேள்விகள் கேட்குறது மூலமாக அறிவியல் மனப்பான்மையை உங்கள்கிட்ட புகுத்த முடியும். ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிவியல் தகவல்களை படித்ததன் மூலமாக உங்களை வந்து அறிவு வந்து வளரும். சோதனைகள் செய்கிற மூலம் அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கலாம். மனப்பாடம் செய்ய ஏதாவது ஒரு அறிவியல் மனப்பான்மையை மனப்பாடம் செஞ்சால் அப்படின்னா வழங்குமா? கண்டிப்பாக வழங்கவே வழங்காது. ஸோ மனப்பாடம் செய்யல தவிர மற்ற எல்லாமே புகுத்த முடியும். மற்ற மூணுமே புகுத்த முடியும். ஆப்ஷன் 4 அப்படிங்கிறது, அதாவது ஆப்ஷன் டி. கீழ்காண்பவற்றுள் எது சரி? அதாவது அணுக்கரு உலைகளில் நியூட்ரான் மட்டுப்படுத்தி தனிப்பான்களாக செயல்படும் தனிமங்கள் எத்தகைய தன்மையை கொண்டிருக்க வேண்டும்? இதில் எது கரெக்டு அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எது கரெக்டு அப்படின்னா பாருங்கள், குறைந்த அணு எடை கொண்டவையும் அடுத்து நியூட்ரான்களை உட்கவரும் குறுக்குவெட்டு பரப்பு குறைந்த அளவு கொண்டவை. 3 மற்றும் 4 அப்படிங்கிறது சரி. சரியா? கோபாலகிருஷ்ண கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன் மற்றும் தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர் யார்? ஸோ கோகலேவை 3 டைப்பாக வந்து புகழ்ந்திருக்காரு. இந்தியாவோட வைரம் சொல்லியிருக்காரு, மகாராஷ்டிராவோட அணிகலன் சொல்லியிருக்காரு, தொழிலாளர்களோட இளவரசன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். நியூசிலாந்தின் புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதாவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மையானவை? கரண்ட் அஃபேர். சரியா? நியூசிலாந்தோட சுற்றுச்சூழல் மசோதாவை பற்றி சொல்லியிருக்காங்க. எது உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. எது உண்மை அப்படின்னா மூணுமே உண்மைதான்ப்பா. சரியா? இந்த சட்டம் டிசம்பர் 2022 நிறைவேறியது. 2008க்கு பிறகு பிறந்தவர்கள் ஒருபோதும் சிகரெட் அல்லது புகையிலை பொருட்களை வாங்க முடியாது. புகையிலை தயாரிப்பில் நிக்கோடின் அளவு குறைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது. 1, 2, 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாயை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது? பாருங்கள், எந்த மாநிலம் அப்படிங்கிறாங்க. மிசோரம். இந்த மாதிரிலாம் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டால் எப்படி நம்ம ஆட்கள் வந்து எழுதுவாங்க? சரியா? ரைட். அடுத்து ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன? ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன அப்படின்னா இரண்டு கருந்துளைகளுக்கு இடையிலான மோதலிருந்து ஈர்ப்பு அலைகள் உருவாகுது.
ஜப்பானிய இயற்பியலாளர்களால் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட யுரேனியம் ஐசோடோப்பின் அணு எண் மற்றும் நிறையெண் என்ன? என்ன அப்படின்னா 92 241. Current affairs. ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட எத்தனை நாட்களுக்குள், அதாவது தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்துடன் பதிவுரிமை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்க வேண்டும்? எத்தனை நாட்கள் அப்படின்னா 30 நாட்கள். ஜூன் 2022 டேஷ் நகரங்களில் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பைகள் இல்லா பகுதியாக ஆக்க தமிழ்நாட்டில் இயக்கம் தொடங்கப்பட்டது. எந்த இயக்கம் அப்படின்னா தூய்மைக்கான மக்கள் இயக்கம். நிதி அமைச்சகத்தின் செலவின துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளது? எதை ஏற்படுத்துவதற்கு அப்படின்னா ஒற்றுமை வணிக வளாகம். உயிர் சிதைவு செயல்முறை காற்றுநிலை சுவாசம் அல்லது காற்றிலா சுவாசம் ஆகியவற்றின் முன்னிலையில் உயிர் பொருளை உடைக்கிறது. அதுக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன முறை அப்படிங்கிறாங்க. இது வந்து காற்றிலா செயல்முறை. அடுத்து தாவர வகை, அதோட மழைப்பொழிவு. பசுமை மாறா காடுகள். பசுமை மாறா காடுகளுக்கு என்ன அப்படின்னா 200 சென்டிமீட்டருக்கு மேலே 10th புக்கில் இருக்குது. பருவமழை காடுகள் 100லேருந்து 200 சென்டிமீட்டர். வறண்ட காடுகள் 50லேருந்து 100 சென்டிமீட்டர். பாலைவன காடுகள் 50 சென்டிமீட்டர் கம்மியாக. 1 2 3 4 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து கூற்று. வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை. வட இந்தியாவில் காணப்படுற ஆறுகள் வற்றாதவையா? ஆமாம், வற்றாதவை தான். இவ்வாறுகள் வருடம் முழுவதும் நீரை பெற்று இருக்கின்றன. பாருங்க, வட இந்தியாவில் ஆறுகள் வற்றாதவை அப்படிங்கிறது கரெக்டு. அதே மாதிரி வருடம் முழுவதும் நீரை பெற்று இருக்கின்றன அப்படிங்கிறது கரெக்டு தான். வருடம் முழுவதுமே வந்து நீரை பெற்று தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், மழை காலத்தில் மழை பெஞ்சு தண்ணி கொடுத்துரும், வற்றாத ஆறுகள் அதுக்கு அதனால தான் சொல்கிறாங்க. சரியா? வெயில் காலத்தில் மேலே உள்ள பனி உருகி என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு தண்ணி வந்து கிடச்சிரும். இங்கே வந்து என்னென்னா அதாவது ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ சரி ஆனால் ஆர் தவறுன்னு கொடுத்துருக்காங்க TNPSC கொஸ்டினில். ஆனால் இங்கே ஏ மற்றும் ஆர் அப்படிங்கிறது சரி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடையாக வந்து வரும். ஓகேவா? இந்தியாவில் உள்ள இமயமலை டேஷாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் உள்ள இமயமலை எப்படி பிரிக்கப்பட்டிருக்குது? 3 இணைகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. இந்தியாவில் உள்ள இமயமலை 3 இணைகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. பாருங்கள், வடக்கு மலைகளை 3 டைப்பாக வந்து பிரிப்பாங்கப்பா. அதாவது மேற்கு இமயமலை, மத்திய இமயமலை, கிழக்கு இமயமலை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் மத்திய இமயமலையை 3 வகையாக வந்து பிரிப்பாங்கப்பா. இமாத்ரி, இமாச்சல், சிவாலிக் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? 10th book தான். டேஷ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி 1872 பூர்வீக திருமண சட்டத்தை அரசு இயற்றியது. யார் மேற்கொண்ட முயற்சி? யார் மேற்கொண்ட முயற்சி அப்படின்னா கேசவ் சந்திரசன். இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்று கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? எது முக்கிய காரணம் அப்படின்னா நம்ம இந்தியா உண்மையிலே மதச்சார்பற்ற நாடு தான். சரியா? எதுக்காக அப்படின்னா மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு கொடுக்கறதுனால தான். ஓகேவா?
1895ஆம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியார் அணையின் தலைமை பொறியாளர் யார்? தலைமை பொறியாளர் யார் அப்படின்னா கர்னல் ஜான் பென்னிகுக். சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச மரமாக, அதாவது உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? அடிக்கடி கேட்குறாங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின். அரச மரம் அப்படிங்கிறது. பின்வருவனவற்றுள் ஏக் பாரத் ஸ்ரேஷ்தா பாரத் திட்டம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா முதல் கூற்று, அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேலோட 140வது பிறந்தநாள் அன்று அறிவிக்கப்பட்டது. கரெக்டு. நமது தேசத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவதே இதன் குறிக்கோள் அப்படிங்கிறது. மற்ற நாடுகளின் இது வந்து தவறு. சரியா? ஒன்றாவதும் ரெண்டாவது மட்டும்தான் வந்து சரி. எந்த முகலாய இளவரசரின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது? ஸோ எந்த முகலாய அரசர் அப்படின்னா தாராசுகோ. பாமினி சுல்தான்கள் டேஷ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களை வைத்திருந்தனர். காஸ் ஐஹேல். கீழ்கண்டவற்றில் சமுத்திரகுப்தர் காலத்தைச் சேர்ந்த கல்வெட்டுகள் எவை? சமுத்திரகுப்தரில் அலகாபாத் கல்வெட்டு வந்துடும், நாலந்தா செப்பட்டையும் வரும், ஈரான் கல்வெட்டு வரும், மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு வராது, சந்திரகுப்தர் காலத்தில் வந்து வரும். சரியா? ஸோ 1 2 3 அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. அடுத்து கீழ் வருவனவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் வரிசையில் வரிசைப்படுத்துக. வரிசைப்படுத்தணும் அப்படின்னா இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு பல்வந்த் ராய் மேத்தா குழு தான் வரும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அசோக் மேத்தா குழு, தேர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா GVK Rao குழு, ஃபோர்த்து வந்து LM Singhvi குழு. ஓகேவா? ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. இதில் இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழு இருக்கு இல்லையா, இது வந்து 1957 வந்து உருவாக்கப்பட்ட கமிட்டி அப்படின்னு சொல்லலாம். இது எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா சமூக மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1952 உருவாக்குனாங்கப்பா. அந்த செயல்பாடுகளை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இந்த குழு வந்து ஆரம்பித்தாங்க. இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழு அப்படிங்கிறது 1957. அடுத்ததான் அந்த இருக்கிற இந்த அசோக் மேத்தா குழு இருக்கு இல்லையா, இது வந்து 1977 வாக்கில் வந்து உருவாக்கப்பட்டது. 1977 வாக்கில். இந்த அசோக் மேத்தா குழு எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் சம்மந்தமான ஒரு விஷயம். சரியா? என்ன அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் சம்மந்தமான விஷயம். 1978 அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் அறிக்கை வந்து சமர்ப்பித்தாங்க. சரியா? அடுத்து இருக்கிற இந்த GVK Rao committee இருக்கு இல்லையா, இதை பொறுத்த வரைக்கும் 1985 வந்து உருவாக்குனாங்க. சரியா? 1985.
அடுத்ததாக இருக்கிற இது எல்லாம் சிங்வி கமிட்டி 1986 வந்து உருவாக்குனாங்கப்பா. இந்த ஆண்டை வந்து நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க, சரியா? ஓகே. மாநிலங்களில் பின்வருவனவற்றுள் எது துணை நீதிமன்றங்களில் கீழ் வருவதில்லை? அதாவது துணை நீதிமன்றங்கள் கீழே எது வராது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது வராது அப்படின்னா நுகர்வோர் நீதிமன்றங்கள் வராது. 9வது அட்டவணை பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எது எவை தவறானவை அப்படின்னு கேட்குறாங்க. எது எவை தவறானது அப்படின்னா இந்த ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான். அடிப்படை உரிமை மீறல்களுக்கு 9வது அட்டவணையின் சட்டங்கள் நீதி புனராய்வுக்கு உட்படாது அப்படிங்கிறது இது தவறு. மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி. இந்த 9வது அட்டவணையினாலே மேக்ஸிமம் என்ன அப்படின்னா நீதி புனராய்வுக்கு உட்படாது அப்படிங்கிறது தான் வரும், சரியா? ஆனால் இங்கே வந்து அடிப்படை உரிமை மீறலுக்கு கொடுத்துட்டாங்க. அடிப்படை உரிமை மீறலுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீதி புனராய்வுக்கு உட்பட்டு தான் வந்து வரும். எப்பயுமே நீதி புனராய்வுக்கு உட்படாது அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது அடிப்படை உரிமைகளுக்கு, அதாவது மீறல்களுக்கு. 2010 திருத்தப்பட்ட 1951ஆம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் டேஸுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறது. யாருக்கு வாக்களிக்கிற உரிமையை வழங்குச்சு? வெளிநாடுகளில் இருக்கிற இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள். இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதா என முடிவு செய்தது யார்? இந்த முடிவு யார் கையில் இருக்குது? இந்த முடிவு யார் கையில் இருக்குது அப்படின்னா சபாநாயகர் கையில் இருக்குது. இந்திய அரசியலமைப்பின் 360வது விதி எதை பற்றி குறிப்பிடுகிறது? 360, அதாவது ஒரு 3 ஆர்டிகல் 352, 356, 360 நல்லா பார்த்துக்கணும். நிதி அவசர நிலை 360வது அப்படிங்கிறது நிதி அவசர நிலையை குறிக்குது. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது? எந்த குழு அப்படின்னா எல்எம் சிங்வி குழு. சரியா? எல்எம் சிங்வி குழு. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார்? 10th book content. நீதிபதி எம் ஹிதயதுல்லா. அடுத்து கூற்று, பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது. இந்த கூற்று சரியா அப்படின்னு கேட்டால் இந்த கூற்று சரி. பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயம் என்பது சரி. ஸோ ரெண்டுமே கூற்றுக்கு சரியான காரணம் தான். இதுக்கு வந்து சரியான விடை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம். வேலை நிறைவு நிலை என்பது எவ்வகையான வேலையின்மையை உள்ளடக்கியது? எவ்வகையான வேலையின்மை அப்படின்னா பிறழ்ச்சி கால வேலையின்மை அப்படிங்கிறது. எக்கனாமி 11th 12th எக்கனாமியில் வந்து இருக்கும். நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துக்கள் என்ன? உட்கருத்துக்கள், இதில் உட்கருத்துக்கள் பொறுத்த வரைக்கும் ஒன்றாவது வரும். அதாவது குறைந்த இடுபொருட்களில் அதிக உற்பத்தி, புதுப்பிக்கத்தக்க சக்தி பயன்பாடு, மண்வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழலை பேணுதல். இந்த நிலம் துண்டாடப்படுவதை தடுத்தல் அப்படிங்கிறது வராது. அதுக்கும் பசுமை புரட்சிக்கும் சம்மந்தமே வந்து கிடையாது. ஸோ 1 2 3 அப்படிங்கிறது தான் கரெக்டு.
டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும். யார் ஆய்வு செய்கிறா? யார் ஆய்வு செய்கிறது அப்படின்னா பொது கணக்கு குழு. பின் வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை? எது சரக்கு மற்றும் சேவை வரியோட இயல்பு இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது இயல்பு இல்லை அப்படின்னா தயாரிப்பாளர் வாங்கும் மூலப்பொருள் மீது வரி கிடையாது அப்படிங்கிறது அதோட இயல்பு வந்து கிடையாது. சரியா? என்ன அப்படின்னா வரி இருக்குது, அதனால தான் இங்கே வந்து இயல்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது சரியான விடை. இந்திய ரிசர்வ் வங்கி மலிவு பணக் கொள்கையை பின்பற்ற முடிவெடுத்தால் அதன் விளைவாக என்ன நடக்கும்? அதன் விளைவாக என்ன நடக்கும் அப்படின்னா வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கும். ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது யார்? மத்திய திட்டக்குழு. இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் நிறுவப்பட்டது. இது கரெக்டா? கரெக்டு. இதன் நிறுவனர்களில் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், தாதாபாய் நௌரோஜி மற்றும் தீன்ஷா வாச்சா ஆகியோர் அடங்குவர். இது கரெக்டா? கரெக்டு. இது இந்திய பொருளாதார இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கேற்பாளராக மாறியது. தவறு. பொருளாதாரத்துக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கணும், எங்களுக்கு தேவையானது கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குறதுக்கு தான் இது வந்து வச்சாங்க ஒரு அரசியல் கட்சியாக. ஸோ ஒன்றாவது மற்றும் இரண்டாவது மட்டும் சரி. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஸ் கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். ராஜாராம் மோகன் ராய் என்ன அப்படின்னா ஓரிரை கொள்கை, ஓரிரை கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருக்கார். கடவுள் இருக்காருப்பா, ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கார், சரியா அப்படின்னு சொன்னவர் தான் ராஜாராம் மோகன் ராய். இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. அங்கீகரித்ததா? ஆமாம், அங்கீகரித்தது. மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தினை ஜூன் 2, 1947 அறிவித்தார், வகுத்தார். கரெக்டு. 1947ஆம் ஆண்டு சட்டம் 2 சுதந்திர நாடுகளை உருவாக்க வழிவகை செய்தது. கரெக்டு. ஸோ 1, 2, 3 அப்படிங்கிறது சரியான ஒன்று. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர்? ஆக்சுவலாக நம்ம நியூ புக்கில் இதுக்கு ஆன்சர் கீ TNPSC என்ன கொடுத்துருக்காங்கன்னா 98ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆனால் 100ன்னு எனக்கு வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு கால்குலேஷன் வந்து இருக்குது. 98 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஆன்சர். சரியா? ஓகே. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை முறையே ஷாயித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார்? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். ரவீந்திரநாத் தனது துவக்ககால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலே வெளியிட்டுள்ளார். அந்த இதழ் என்ன? பாரதி.
பிரிட்டிஷ் இந்தியாவின் சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள் யார்? அதாவது ஆளுமைகள் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், சுதேசி வஸ்து பிரச்சாரணி சபா, இது என்ன அப்படின்னா லோகமானிய பாலகங்காதர திலகர் கரெக்டு. சுதேசி சங்கம் Subramania Bharathi correct. Swadeshi steam navigation நிறுவனம் VO Chidambaram right. Swadeshi பண்டக சமிதி அப்படிங்கிறது ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறது தப்பு. சரியா? ஸோ 1 2 3 அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். மாலைமணி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார்? மாலைமணி யார் அப்படின்னா அண்ணாதுரை. பின் வருவனவற்றுள் சரியாக பொருந்தப்படாததை கூறுக. SIPA அப்படிங்கிறது தென்னிந்திய மக்கள் சங்கம், இது கரெக்டு தான். சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன் அப்படிங்கிறது correct. SILF South Indian Liberal Federation தென்னிந்திய சட்ட கூட்டமைப்புன்னு கொடுத்துருக்காங்க, கிடையாது. தென்னிந்திய மக்கள் நல உரிமை சங்கம் அப்படின்னு தான் வரும். சரியா? ஸோ ரெண்டாவது வந்து தவறு. AMS அப்படிங்கிறது ஆந்திர மகாசபை கரெக்டு. MPA அப்படிங்கிறது மெட்ராஸ் மகாஜன சட்டசபைன்னு கொடுத்தா தவறு. ரெண்டாவது கூற்றும் நான்காவது கூற்றும் என்ன அப்படின்னா தவறு. அடுத்து பொறுத்துக. வைத்தியநாத ஐயர். வைத்தியநாத ஐயர் பொறுத்த வரைக்கும் ஆலய நுழைவுக்கு வைத்தியநாத ஐயர் தான் வருவார். இந்த வைத்தியநாதருக்கு ஹெல்ப் பண்ணவர் தான் முத்துராமலிங்க தேவர். ருக்மணி லட்சுமிபதி துணை சபாநாயகர். பிரகாசம் ஆந்திர கேசரி. வரதராஜுலு நாயுடு மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம். 4 3 2 1 அப்படிங்கிறது சரியான விடை. 1951ஆம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு என்ன? என்ன அப்படின்னா குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் 62 லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர் அப்படிங்கிறது தான் விளைவு. எந்த சமூக செயற்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சியாளருடன் தொடர்பு கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது? அதாவது ஐரிஷ் புரட்சியாளரோட தொடர்பு கொண்டவர் யார்? Margaret Noble. இவைகளில் வேலு தம்பியை பற்றிய சரியான கூற்று என்ன? எது சரியான கூற்று அப்படின்னா தெற்கு திருவிதாங்கூர் பகுதிக்கு தாசில்தார் இருந்தார் அப்படிங்கிறது தான் சரியான கூற்று. அடுத்து பருத்திச்செடியின் பிறப்பிடம் தண்டகான் காடு, இது சரியா அப்படின்னு கேட்டால் சரி. புதிய கற்கால மனிதன் பருத்தி இலையை நூலாக சுழற்றும் நூலை பருத்தி துணியில் நெசவு செய்யவும் கற்றுக்கொண்டான். சரி, ரெண்டுமே சரி. ஆனால் இதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, சரியான விளக்கம் அல்ல. கிமு 10ஆம் நூற்றாண்டின் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் எவை? பொருட்கள் எவை அப்படின்னா மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். டேஷ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அன்பும் அறனும். வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனையின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம்? எந்த பிரிவு கூறலாம் அப்படின்னா பொருட்பால் அப்படிங்கிறது.
அடுத்து திருக்குறள் பற்றி தான். இதில் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எது சரி அப்படின்னா கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற 4 அதிகாரங்களும் பாயிரம் என்று அழைக்கப்படும். சரி. திருக்குறள் கடவுள் வாழ்த்தில் கடவுள் என்ற சொல் 3 குறள்களில் வருகிறது. தவறு. வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லை. சரி. மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம் என்கிறார் வள்ளுவர். சரி. 1, 3, 4 சரி. தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது என்ன? கன இல்லை கள. எது அப்படின்னா திருமந்திரம். ஸோ 1 சாரி திருமந்திரம் இல்லை, பெரிய புராணம். சாரிப்பா, பெரிய புராணம் 1 மட்டும் சரி அப்படிங்கிறது. அடுத்து பொறுத்துக. சாண்டில்யன். சாண்டில்யனிலிருந்து என்ன? சாண்டில்யனிலிருந்து கடல் புறா அப்படிங்கிறது. வண்ண நிலவன், வண்ண நிலவன் கடல் புறத்தில் அப்படிங்கிறது. ஜோடி குரூஸ் அப்படிங்கிறது. ஆலிசூல் உலகு. வஹீதயா கன்ஸ்காந்த் கடல் சொன்ன கதை. 3 4 2 1 அப்படிங்கிறது தான் சரியான விடை. கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறானது, அது என்ன அப்படிங்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள், முதுமொழி காஞ்சி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில் நிலையாமை பற்றி கூறுகிறது, கிடையாது. சரியா? இது எழுதியவர் கூடலூர்கிறார். சரி. தொல்காப்பியர் கூறும் அம்மை எனும் வனப்பின் இப்பாடல்கள் அடங்கும். சரி. ஆத்திச்சூடி நூலுக்கு முன்னாடி இது முதுமொழியாகும். சரி. சரியா? ஸோ இதில் வந்து எது மட்டும் தவறானது அப்படின்னா முதுமொழி என்றால் பழமொழி அப்படிங்கிறது தவறு. சரியா? பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள் என்ன? என்ன அப்படின்னா மல்லப்பாடியில் கிடைக்கிது, பெருமுக்கல்ல கிடைக்குது, பையம்பள்ளியில் கிடைக்குது, சிறுமலையில் கிடைக்குது. அப்போ அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. இந்தியாவில் டேஷ் பள்ளிகளின் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஆரம்ப பள்ளி. அடுத்து பொறுத்துக. டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார். தர்மாம்பாள் அம்மையார் பேரில் என்ன உதவி திட்டம் கொண்டு வர்றாங்க? விதவை மறுமணம். மணியம்மையார் நினைவு ஏழை விதவைத்தாயின் பெண்கள். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு என்ன அப்படின்னா கலப்பு திருமணம். அன்னை தெரசா நினைவு அனாதை பெண்கள். 4 3 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காண்க. 16 பிரிவு 4 அப்படிங்கிறது. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017 மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையில் கீழ் இருக்கும் மாவட்டம் அரியலூர். தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் என்ன? மக்கள் போர்ட்டலோட நோக்கம் என்ன அப்படின்னா மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல் அப்படிங்கிறது தான். தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது? நெல் தான்.
ஸ்டெப் என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் டேஸ்க்கான ஆதரவை கொடுக்கிறது. பயிற்சி, அதுக்கப்புறம் என்ன கொடுக்கும்? வேலைவாய்ப்பு கொடுக்கும். அடுத்து பொறுத்துக. பேட்டி பச்சோவோ பேட்டி பதோவோ. இதை பொறுத்த வரைக்கும் பாலின விகித முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வி உறுதிப்படுத்துதல். RGSEAG அப்படிங்கிறது இது வந்து வளர் இளம் பருவ பெண்களோட ஒட்டுமொத்த முன்னேற்றம். IGMSY sir இதெல்லாம் எங்கே சார் இருக்குது? 11th இருக்குப்பா. சரியா? கருவுற்ற மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு பண உதவி. உஜ்வாலா அப்படிங்கிறது இலி வணிக தொடர்பு தடுப்பு. ஸோ 2 3 4 1 அப்படிங்கிறது சரியான விடை. 1931 நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவின் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யார்? சரோஜினி நாயுடு. ஆண்களுக்கு கல்வி அவசியம் என்பது போல் பெண்களுக்கு கல்வி அவசியம். பெண்கள் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டின் வழிக்கல்வை பெறுதலை குறித்து அறிவுரை கூறியவர் யார்? Doctor BR Ambedkar. So 75 கேள்வி பார்த்தோம். இந்த கேள்விகள் கொஞ்சம் உங்களுக்கு டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா அது இவ்வளோ டஃப்பாக வந்து இருக்கே, ஏன்னா இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்பா. நீ இதை பார்த்து வந்து பயப்படக்கூடாது. நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா என்ன கேள்வி கொடுத்தாலும் நம்ம வந்து கரெக்டாக யோசிக்கிறோமா அப்படிங்கிறதான் வந்து இங்கே வந்து விஷயம். சரியா? ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.